முயல் வளர்ப்பு, அதாவது முயல்கள் வந்து நம்மை விட அதிகமாக வந்து ருசி பார்த்து சாப்பிடக்கூடிய ஜீவன்கள் முயல். அதனால் வந்து முயல்களுக்கு வந்து நீங்கள் வந்து பில் வகையெல்லாம் கொடுக்குறீங்கன்னா ஒரே ஒரு பில் வகையாக கொடுக்காம சூப்பர் நேப்பியர், கல்யாண முருங்கை, மல்பெரி இது போன்ற வகைகள் வந்து கலந்து மூணு வகையான தீவனங்களை நாங்கள் அப்படி தான் கொடுக்குறோம். இது போல் கொடுக்க சொல்ல அவை வந்து நல்லா ருசி பார்த்து சாப்பிடுங்க. நாங்கள் வந்து அருமையான தரமான முயல்களாக உற்பத்தி பண்ணி வளர்க்குறோம். இந்த முயல்கள்லாம் விற்பனைக்கு இருக்குது. அதே நேரத்தில் தலைமுடி வளர்ச்சிக்கு தேவையான முக்கியமான மூலிகைகள்லாம் நாங்களே உற்பத்தி செய்கிறோம். முயல்கள் நாங்கள் இறைச்சிக்கு பயன்படுத்தல முயலோட ரத்தம் எங்களுக்கு வீணாக தான் போகுது. அதனால் இவைகளை வந்து சேகரித்து நாங்களே வந்து rabbithairoil, kesavardhini hair oil, rosemary hair oil இது போன்ற ஹேர் ஆயில் குறைவான விலையில் தயார் பண்ணி நாங்கள் விற்கிறோம். குறைஞ்ச விலையில் ஹேர் ஆயில் வாங்கி பயன்படுத்துகிற விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்து எங்களுடைய நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு வாங்கி பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். நாங்கள் Guna Rabbit Farm, Uthiramerur, Kanchipuram மாவட்டம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.